என் உயிரினும் மேல ஆத்ம பந்துக்களுக்கு இறை அனுகிரகத்துடன் இனிய காலை வணக்கம். சஹஸ்ரநாமத்தின் தொடர்ச்சியை பார்ப்போம். வைகுண்ட புருஷ பிராண வைகுண்ட புருஷ பிராண வைகுண்ட புருஷ பிராண பிராணத பிரணவ பிருதுகு பிராணத பிரணவ பிருதுகு பிராணத பிரணவ பிருதுகு வைகுண்ட புருஷ பிராண பிராணத பிரணவ பிருதுகு வைகுண்ட புருஷ பிராண பிராணத பிரணவ பிருதுகு வைகுண்ட புருஷ பிராண பிராணத பிரணவ பிருதுகு இரண்யகர்ப்ப சத்ருக்னோ இரண்யகர்ப்ப சத்ருக்னோ இரண்யகர்ப்ப சத்ருக்னோ வியாப்தோ வாயுரதோட்சசகம் வியாப்தோ வாயுரதோட்சஜகம் வியாப்தோ வாயுரதோட்சஜகம் இரண்யகர்ப்ப சத்ருக்னோ வியாப்தோ வாயுரதோட்சஜகம் இரண்யகர்ப்ப சத்ருக்னோ வியாப்தோ வாயுரதோட்சஜகம் இரண்யகர்ப்ப சத்ருக்னோ வியாப்தோ வாயுரதோட்சஜக வைகுண்ட புருஷ பிராண பிராணத பிரணவ புருதுः இரண்யகர்ப்ப சத்ருக்னோ வியாப்தோ வாயுரதோட்சஜக வைகுண்ட புருஷ பிராண பிராணத பிரணவ புருதுः இரண்யகர்ப்ப சத்ருக்னோ வியாப்தோ வாயுரதோட்சஜக வைகுண்ட புருஷ பிராண பிராணத பிரணவ புருதுः இரண்யகர்ப்ப சத்ருக்னோ வியாப்தோ வாயுரதோட்சஜக. எப்போது மாதிரி தான் முதல்லேருந்து ஒரு வாட்டி சஹஸ்ரநாமத்தை நேற்று சொல்ல மட்டும் சொல்லிவிட்டு இன்றைக்கி இதை திருப்பி அவங்க இது மாதிரி நாலு லைன் மூணு மூணு வாட்டி சொல்லிவிட்டு டெய்லி ரெண்டு வேளை படிங்கோ, நல்லது. எவ்வளோக்குள்ள நாம பலத்தை சொல்லுமோ அவ்வளோக்குள்ள ஆத்ம பலம், தெய்வ பலம், சரீர பலம், சைன்ய பலம் என்று சொல்லக்கூடிய அனைத்து பலங்களும் நம்மளுக்கு கிடைக்கும். இதை அனுபவத்தில் நிறைய நிறைய பேர் அனுபவிச்சிருக்கேன். நானும் இன்றைக்கி அனுபவிச்சிருக்கேன். இந்த நாட்கள் இந்த அளவுக்கு நாராயணனிலிருந்து சொல்ல வைக்கிறான்னா உங்களை போல் எல்லா மக்களுடைய ஆதரவு எங்கள் அம்மாவோட ஆசீர்வாதம். எங்கள் அம்மா இல்லைன்னா இல்லை. இந்த ஜீவன் இன்னைக்கு வாழறது இந்த அளவுக்கு பெருமை புகழ்னா என் தாயார். என் தாயாருடைய வளர்ப்பு, அவர்கள் வாழ்ந்த விதத்தின் மூலம் எண்ணங்களையெல்லாம் வளர்த்தது, அது சொல்ல முடியாத, ஈடு செய்ய முடியாத ஒரு காலம் அது. இந்த தாயின் பெருமையினால்தான் எனக்கு இந்த பெருமை. எனக்கு இந்த பெருமையை கொடுத்த காரணமே எங்கள் அம்மா தான்.
அதனால் ஒவ்வொருத்தரும் அவள் அம்மாவை மதிக்க கற்றுக்குவோம். குழந்தைகள்லேருந்து பெரியவாள்லேருந்து சொல்ல வரேன். அம்மா திட்டலாம், அது ஆசீர்வாதம். அன்பு நிறைஞ்சிருந்தால் தான், அன்பு ஓங்கி இருந்தால் தான் உரிமையோடு திட்டி நம்ம குழந்த வேறு யாராவது திட்ட முடியுமா? வேறு யாராவது திட்ட நம்ம அந்த மனசை ஏற்றுக்குமா? இந்த உதிரம் சிந்தி உன்னை உலகத்துக்கு கொண்டு வந்துட்டும் உலகத்துக்கு உன்னை காமிச்சு அதன் மூலம் அவள் பெருமையை தேடி உனக்கும் பெருமையை புகழும் தேடி வைக்கிற அவர் யார் இருப்பா? மிச்சம் எல்லாருமே சந்தர்ப்பவாதிகள் தான். தாய் தந்தையரை விட உலகத்தில் சிறந்த தெய்வம் எதுவுமே கிடையாது. அதனால தான் அம்மா என்பது அழகு, அறிவு, அன்பு. அப்பேற்பட்ட ஆத்மா தாயார். ரத்தத்தையே எப்படி மா மாடு பா பாலாக கொடுக்குது, அதே மாதிரி தான் நான் தாயும். ரத்தம் சிந்த நம்மளை பெற்று எடுத்துட்டு அந்த ரத்தத்தையே பாலாக்கி நம்மளுக்கு அந்த அமுதா கொடுத்ததுனால தான் நம்மளுக்கு உடம்பு வளர்ந்து எந்தெந்த போன்களுக்கு எவ்வளோ தேவை, என்ன தேவை, எப்படி தேவைன்றதை இறைவன் வகுத்து கொடுத்ததை அந்த தாயார் நடத்தி கொடுக்குறான்னா அது காரணம் அந்த அன்பு. அதனால் திட்டுறா அம்மா கோச்சிக்கலாம் நினைக்க நினைக்காது. திட்ட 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 நம்மளுக்கு அறிவு, ஆக்கப்பூர்வமான நம்பிக்கை, வாழ்க்கையில் செம்மையாக இருக்கிறது. எப்படி தங்கத்தை அடிக்கடிக்கு தான் இருக்குது. ஒரு கல் கூட இருக்குது, அதை அப்படியே வச்சா சாமி ஆயிடுதா? இல்லையே. எதாவது தேவையில்லாத செதுக்கணுமோ செதுக்கினா தான் அது உள்ளே போய் தெய்வமாக நிற்கிறது. பல பேர் கைகூப்பி வணங்கக்கூடிய அளவு இருக்குது. அதை மாதிரி நம்ம தாயை விட ஒரு சிறந்த தெய்வம், தாயை விட முழுமுதற் கடவுள் உலகத்தில் எதுவுமே கிடையாது. ஆதிசங்கரர் கூட அவ தாயாருக்கு சன்னியாசம் வாய்ந்தாலும் இந்த தாயாருடைய அந்திம காலத்தில் போய் கர்மத்தை செஞ்சா. ஏன்னா தாய்க்கு அவ்வளோ பெருமை சேர்க்கக்கூடிய நம்முடைய பூமி பாரத பூமி. அப்பேற்பட்ட ஆன்மீக பூமி, அப்பேற்பட்ட சனாதன தர்மத்தை போதிக்கக்கூடிய மதம் இந்து மதம். பல பேர் பல விதமாக சொல்லலாம். அறிவிலிகள் என்ன வேணால் பேசலாம், தற்குறிகள் என்ன வேணால் பேசலாம். நம்ம இந்து மதத்தில் இல்லாததோ பிற மதங்களையோ பிற உலகத்துலேயோ எங்கேயுமே கிடையாது. அப்பேற்பட்ட சிரேஷ்டமான பூமி இந்து மதம் என்பது ஒரு ஆலமரம். அதில் கூடிய விடுதிகள் தான் மற்ற மதங்கள், மற்ற இது எல்லாமே. அவனை யாரையும் குறை சொல்லலை. பேஸ் என்னன்னா நம்ம இந்து மதம், சனாதன தர்மம். சேரவாரும் சகத்தீரே என்ற ஆண் இவர் ராமராஜர் கூப்பிட்டா மாதிரி எல்லோ மக்களும் எல்லோரும் நலமாக ஒன்று கூடி சண்டை சச்சரவு இல்லாமல், மனசில் கிளேசங்கள், குரோதங்கள், விரோதங்கள் இல்லாமல் எல்லாரும் ஆண்டவனுடைய குழந்தைகள் என்று உணர்ந்து வாழ வேண்டும் என்பதற்காகவே பல யோகிகள், ஞானிகள், சர்வ ச சன்னியாசிகளை வழிகாட்டினான். நம்ம அதை நீ புரிஞ்சிக்காமல் தப்பாக புரிஞ்சுட்டு தப்பாக சொல்லிட்டு சுய லாபத்துக்கும் போலி கௌரவத்துக்கும் நீ பல பேர் வாழ்ந்துட்டுருக்கா. இறைவன் பார்த்துட்டே இருப்பான். தர்மத்தின் வாழ்வை சூது கவினாலும் தர்மமே ஜெயிக்கும் என்று சொன்னான் கண்ணன். தர்மத்தையும் அழிக்க முடியாது, பரம்பொருளான சிவன் நாராயணனையும் அழிக்க முடியாது. நீ நினச்சிக்கலாம்.
அந்த நேரத்தில் ராஜாக்கள்லாம் இருந்தா, அவுரங்கசீப்பு, கஜிமோகன் எவ்வளோ பேர் இருந்தா, படையெடுத்தா போனால் வந்தால் இந்துக்கள் எதிராக எல்லாம் செயல்பட்டா. கடைசியில் எழுத்தவங்களாம் போயிட்டாங்கல்ல. இன்றைக்கி அந்த கோயில் காலங்காலமாக பல பேர் பல வருடங்கள் இந்த சூரியசந்தா உள்ளவரை இந்த உலகம் இருக்கும் வரை இந்த அந்த ஆலயங்கள்லாம் சீரோடு சிறப்போடு அங்கேயே நம்மளை பார்க்கறதில்ல, நீ என்ன செய்கிற எது செய்கிற அப்படின்னு அந்த கோபுரம் நம்மளை வாட்ச் பண்ணிட்டே இருக்குல்ல, அது அழியதா இல்லையே? கேவலமாக பேசக்கூடிய மனிதன், தப்பாக பேசக்கூடிய மனிதன், தப்பாக நினைக்கக்கூடியவன், தப்பாக மக்களை வழி வழிநடத்தி செல்லக்கூடிய மக்கள் தான் என்று இருந்தாலும் அழிவார்கள். அழிக்க முடியாத அழியாத பரம்பொருள் பரம்பொருளான சிவன் நாராயணன். உணர்வோம், உணர்ந்து செயல்பட்டு நாமும் நலமாக வாழ்ந்து நாடும் நலமாக வளமாக வளர்ச்சி பாதையில் செல்ல எல்லாம் வல்ல அலமேல் மங்கா சமேத ஸ்ரீ சீனிவாச மலையப்ப சுவாமியை பிரார்த்தித்த ஆசீர்வாதம். எம்பெருமானார் ராமானுஜன் திவ்ய திருவடிகளே சரணம்.